கட்ட மாட்டாங்க. இது எங்க அண்ணன் தமிழரசனுக்கு செலவைக்க விட்டாங்களா இல்ல நினைவிடம் கட்ட விட்டாங்களா? எங்க அம்மா தமிழரசனை விடு, அம்மாவை அடக்கம் பண்ண இடத்துல எங்களுக்கு ஒரு நினைவிடம் கட்ட விட்டாங்க. அப்ப இந்த அதிகாரம் யாருக்காங்க? ஈழ விடுதலைக்காக போராடி செத்த மாவீரர்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்த முடியாதா?
நான் டிஸ்பிளேனா
அந்த நாடு யாருக்கானது? என் இனத்துக்கானது. இவனுக்கு என்ன பிரச்சனை? இங்க இருக்கிற அதிகாரம் அப்ப எனக்கு எதிரானது. அதுதானே விளக்குது. இதை காட்ட மாட்டார்கள். ஆனால் ஐயா கருணாநிதிக்கு எல்லா கட்டடங்களையும் அவர் பேரை வைக்கிறாங்க. நூலகமா அல்லது எந்த எதா இருந்தாலும் மருத்துவமனையா அல்லது பள்ளிக்கூடங்களா போக்குவரத்து நிலையங்களா எதை கட்டினாலும் அவர் பேர் தானே வைக்கிறாங்க.
என்ன? இல்லை, வியூ பார்த்து கரெக்டாக.
தமிழர்களின் அடையாளங்களை மறைச்சாதான் அது திராவிடர்கள் இந்தியர்கள் அவர்களுடைய அடையாளத்தை தூக்கி இது ஒரு போர் தான். அவனுக்கு அடையாளம் தெரியாம அழிச்சிடணும். திரும்பி திரும்பி ஏன் ஏன் எங்க ஆளுக்கு நினைவிடம் கட்டல போறது? அதிமுக அரசு தான் கொன்னேன்னு சொல்லிச்சு. அப்போ இப்போ அதிமுக இருக்கிற தலைவர்கள் யாராவது நாங்க தான் வீரப்பனை கொன்னோம்னு சொல்ல துணிவு வீரம் இருக்கா? யாருக்காவது இருக்கா? சொல்ல சொல்லுங்க. அந்த நேரத்துல அத திருடர் பட்டம் கட்டி அடிப்பாங்க. இப்ப என்னையெல்லாம் வந்து சாவனிஸ்ட், பாசிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், ஆன்டி நேஷனலிஸ்ட்னு சொல்ற கதை தான். புரியுதா? இன்னைக்கு ஒண்ணும் செய்ய முடியாம இருக்கிறதுக்கு காரணம் அவங்க கையில இருந்த துப்பாக்கி என் கையில இல்லை, அதனால ஒண்ணும் செய்ய முடியல. அவங்க துவக்க வச்சிருந்தாங்க, நான் வாக்கு வச்சிருக்கேன். அது திணறடிச்சிட்டு இருக்கேன், அவங்கள பதில் சொல்ல முடியல. அதனால எனக்கு வந்து அதுல ஒரு பெருமை தான். என் பாட்டன் அருண்மொழிக்கு, அரசேந்திரனுக்கு, இன்னும் நிறைய பட்டியல் இருக்கு. இங்க எங்க ஐயாவுக்கு எப்படி இதெல்லாம் வந்து நான் வந்து கட்டணும்னு விட்டு வச்சிருக்கேன். புரியுதா? இப்ப அவங்க கட்டினாலும் நான் வந்து இடிப்பேன்.
திருமலை கை விடுறோம்.
உன் பேர் என்ன இங்க இருக்கிறது எடு, நான் கட்டி நான் என் பேரை வைப்பேன்னு வைப்பேன். அதுக்கு தான் விட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா இவ்வளவு காலம் இருந்துட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருக்க மாட்டாங்களா? வேற
தமிழக மீனவர்கள் வந்து இலங்கை அரசு தொடர்ந்து சிறைபிடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில வந்து இலங்கை பிரதமரும் நம்ம இலங்கை நாட்டு பிரதமரும் சந்தித்து ஆலோசனை நடத்திருக்காங்க.
சொல்லுங்க.
பல்வேறு மீனவர்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் பேசியிருக்காங்க. எப்படி பார்க்க
ஒரு தகவல் சொல்லுங்க. என்ன நலன் சார்ந்த ஒரு தகவல் பேசிருக்காங்கண்ணே, அப்படி ஏதாவது சொல்லுங்க. தம்பி
மனிதாபிமான வகையில வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி
விடுங்க தம்பி. இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர் வந்து சந்திக்கலையா தம்பி? இதுக்கு முன்னாடி இருந்த அதிபர் சந்திக்கலையா தம்பி? அவங்களுக்கு நாம உயிர் கிடையாது. முதல்ல நீங்க இதை ஆழமா உள்வாங்கி, அவன் என்னை வச்சிருக்கிறதே என் நிலத்தில் இருக்க வளத்துக்கு என் வரிக்கு ஆழமா புரிஞ்சிட்டு இருக்குல்ல, இது புரியுது இல்ல? எங்களை ஒரு மனித உயிராவே மதிக்க மாட்டான். நாங்க சொல்லிட்டு தெரியுமா, நாங்க இந்தியர்கள், நாங்க இந்தியர்கள். அவன் எங்களை மதிக்கிறானான்னு குஜராத்ல ஒரு மீனவனை பாகிஸ்தான் ராணுவம் கடற்படை ராணுவம் கைது பண்ணிடுச்சு. இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டாரு. அப்படியே எங்களுக்கு அங்க நிக்கிற கடற்படை ராணுவம் எங்களை கைது செய்யும்போது செய்ய மாட்டேங்குது. ஏன்னா நான் உனக்கு ஒரு பொருட்டு இல்ல, என்னுடைய அவமானம் இந்த நாட்டின் அவமானம் இல்லை, என்னுடைய உயிர் போவது அவனுக்கு இழப்பு இல்லை, சாவன் தமிழன் தானே செத்து போகும். ஆனா இங்க ஒரு மானங்கட்ட கூட்டம் இவனுக்கே தான் ஓட்ட போட்டு தொலையும், இவனுக்கே அதிகாரத்தை கொடுக்கும். இப்ப கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காரு நம்முடைய முதலமைச்சர் ஐயா. கடிதம் தம்பி அழைச்சு பேசுனா எடுப்பாரு. 40 உறுப்பினர் வச்சிருக்காங்க பாராளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு, பேசலாம். அவர்கிட்ட பேசி அந்த கச்சத்தீவு திருப்பி விடுங்களா? பாகிஸ்தான் மேல ஆபரேஷன் சிந்தூருக்கு வாழ்த்தி பேரணி நடத்தின முதலமைச்சர் காவிரி கச்சத்தீவை மீட்க சொல்லிட்டு ஒரு பெரிய மாநாடை போட்டு வலியுறுத்த முடியாதா? பேரணி நடத்தி வலியுறுத்த முடியாதா? சொல்லுங்க. கச்சத்தீவை கொடுக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்க எல்லாம் தானே இருந்தீங்க, உங்க ஆட்சி தானே. எடுத்து கொடுத்த அம்மா அந்த கட்சியோட தானே கூட்டணி. எத்தனை காலத்துக்கு தம்பி இந்த நாடகத்தை போட்டீங்க? நாங்களும் அதே பழைய நாடகம் வேற வழி இல்லாம அதே பார்த்து பார்த்து கைதட்டி விசில் அடிச்சுக்கிட்டே உட்காந்து கேடுகட்ட நாடகம் தம்பி. கச்சத்தீவை அவர்கிட்ட பேசி எடுங்க கேட்டா நான் கடிதம் எழுதுனல்ல, வேற என்ன செய்ய முடியும்? இதுக்கு இது தம்பி நீங்க முதலமைச்சரா போஸ்ட் மாஸ்டரா தம்பி? அஞ்சல் துறை தலைவராக நீங்க அஞ்சலக தலைவரா பேர் சொல்லுங்க. இமெயில், இன்டர்நெட், இன்ஸ்டாகிராம் அந்த காலத்துல நான் கடிதம் எழுதுறேன்னு சொல்லிட்டு இருந்தா ஏதோ போங்க தம்பி, கொடுமை நடக்குது.
அதே மாதிரி உண்மையான திராவிடத்தின் மாசற்ற வாரிசு அதிமுக தான் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டிருக்காரு.
முதல்ல அவருக்கு திராவிடம்னா எங்க ஐயாக்கு என்னன்னு விளக்கி பேச சொல்லுங்க.
திருமலா திருமலா கைதாவும்.
அதுக்கப்புறம் வாரிசு திராவிடம்னா என்னன்னு தம்பி இது ஐயா ஸ்டாலின் கேளுங்க. கடைசியா என்ன சொல்லிட்டாரு தெரியுமா? திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கிறவர்களே உங்களுக்கு சொல்வேன், நடக்கிற இந்த கல்யாணம் தான் திராவிடம். தம்பி கல்யாணம் தான் திராவிடமா? அவங்களே குழம்பி போய்த்துறாங்க. அடிச்ச அடியில என்னன்னு தெரியல. ஒருத்தன் இனம்ங்கிறான், ஒருத்தன் ஆடு ஐயா என்ன சொல்றான், ஒருத்தன் வந்து நிலம்ங்கிறான், ஒருத்தன் ஒண்ணும் இல்லைன்றான். ஏதோ ஒரு ஆரியத்துக்கு எதிரான திராவிடம். ஏன் ஆரியத்துக்கு எதிராக தமிழ் இல்லையா? ஆரிய படைகிடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் இருக்கானா, திராவிட செழியனை சனியன் இருக்கானா?